நீங்கள் ஒன்றுத்துக்குமே லாக்கி கிடையாது.
புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா கூட முழுசாக முடிக்க முடியல. சின்னதாக யாராவது எதாவது சொன்னால் கூட கோவப்பட்டுட்டே இருக்கிறது. அப்புறம் யார் கூடயும் சேராமல் தனியாக உட்காந்துன்னு என் இனிய தனிமையேன்னு சுற்றிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்கிங்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நீங்களே சொல்லுங்களேன். ஒன்றும் இல்லைங்க, இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு என்னன்னு பார்த்தா dopamine. Dopamine அப்படின்றது எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ மைண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஹார்மோன் தான் அதோட dopamine அப்படின்றது, சரிங்களா? அந்த dopamine பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தூண். நம்ம ஒரு விஷயத்தை முழுசாக முடிக்கிறதுக்கும் அந்த விஷயம் வெற்றி அடையிறதுக்கும் அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த dopamine தான். அந்த டோபமைனை நம்ம ப்ராப்பராக மேனேஜ் பண்ணாதனால என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ஒரு விஷயத்தை முழுசாக முடிக்க முடியறதில்ல. லைஃப்பில் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கிற விஷயம்லாம் இதனால் மட்டும்தான் நடக்குது, சரிங்களா? ஓகே, இப்போ dopamine இந்த இப்போ நான் சொன்ன அந்த ஆர்டராக சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்மோக்கிங்கு, அடுத்து ட்ரிங்கிங், இந்த மாதிரி விஷயத்தினால மட்டும்தான் அந்த மாதிரி dopamine வந்து கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸ்வீட் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அதுவும் இந்த dopamine அப்படின்றத வந்து பேலன்ஸ் இல்லாமல் ஆக்கி விட்டுரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அதிகமாக மூவி பார்க்குறது, அடுத்து சோசியல் மீடியா ஆக்டிவிட்டீஸில் அதிகமாக இம்ப்ரூவ் ஆகுறது. ஸ்மார்ட் ஃபோன் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது, எல்லார் கையிலுமே இருக்குது, ஓகேங்களா? ஒரு காலத்தில் டிக்டாக் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இருந்தது, அது உங்களுக்கே தெரியும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டிக்டாக் என்ன வேலை செய்யும், குட்டி குட்டியாக ஷார்ட்ஸ் பண்ணும். நாம கூட டிக்டாக்லாம் நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணியிருப்போம் அப்போ, சரிங்களா? அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த ட்ரிக்கை எடுத்துகிட்டு இப்போ இந்த டிக்டாக்ன்றது பேன் ஆச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பில் ஷார்ட்ஸு, இன்ஸ்டாகிராமில் ஷார்ட்ஸு. அதுக்கு முன்னாடிலாம் யூடியூப் அப்படின்றது என்னத்துக்காக, என்ன பர்பஸ்க்கு இருந்துச்சுன்னா, நான் பார்த்த வரைக்குமே நம்மளுக்கு எதுனா ஒரு விஷயம் தெரியலையா அதை கற்றுக்கிறதுக்காக மட்டும்தான் யூடியூப், ஓகேங்களா? இப்போல்லாம் எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்கு, ரீல்ஸ் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணுறாங்கன்னா அது எதுக்கு? ஓகே, சமையல் செய்ய தெரில, ஒரு வீடியோ பார்த்து சமைக்கிறோம், ஓகேங்களா? இப்போ எதுக்கு ரீல்ஸ் பார்க்குறோம் அப்படின்றத தெரியாமையே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மோஸ்ட்லி எல்லா அப்ளிகேஷன் எல்லா இதோட நோக்கங்களே பார்த்தீங்கன்னா நம்மளோட டைமை வந்து கன்சியூம் பண்ணுறது தான். அதுக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. மோஸ்ட்லி நம்மளோட நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா, தேவைக்காக மட்டும் சோசியல் மீடியா அது மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்மளோட dopamine வந்து ஒரு ஸ்டெடியான லெவலில் இருக்கும். ஒரு 30 மினிட்ஸில் ஒரு 30 செகண்ட்ஸில் வர ஷார்ட்ஸ் என்ன பண்ணுதுன்னா நம்மளோட dopamine okay அதுக்குள்ளே ஒரு கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணிட்டேங்க அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தியை ஏற்படுத்துது.
அந்த மாதிரி திருப்தி வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஷார்ட்ஸுக்கு ஒரு திருப்தி, அடுத்து பார்க்க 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 நம்மளுக்கு நாளடைவில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக என்ன பண்ணி பாருங்கள், நீங்கள் ஷார்ட்ஸ் பார்க்குற டைம்ஸை மட்டும் எடுத்து நோட் பண்ணி பாருங்கள், அதில் எவ்வளோ டைம் உங்களுக்கு சேவ் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு டேரெக்டாகவே தெரியும், சரிங்களா? ஓகே, சரி, அடுத்தபடியாக வேற என்ன வகையில் நம்மளோட dopamine அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஜங்க் ஃபுட் அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த கடைகளில் சாப்பிட்றது, டேஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்டை ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம dopamine லெவலும் வந்து ஓரளவு இம்பேலன்ஸ் ஆகிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த்துமே ஓரளவு அப்படியே இந்த தொப்பை போட்டு ஒரு மாதிரியாக ஜங்க் ஃபுட்டை யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட dopamine லெவலும் எல்லாம் நடக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம dopamine அப்படின்றது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கும் அதிகமாக வெளியே வந்துடுது. இப்போ சிம்பிளாக அடிக்ட் அப்படின்றத எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, இப்போ ஸ்மோக்கிங் அது ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு தெரிவிக்காது, ஆல்கஹாலும் பெருசாக தெரிவிக்காது, ஏன்னா நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால அதை விட்டுறலாம். சிம்பிளாக சாங்ஸ் கேட்டால் கூட dopamine வருமா தம்பி அப்படின்னு கேட்குறீங்களா? டெஃபினட்டாக வருங்க. சாங்ஸ் கேட்கறது மூலியமா கூட. இப்போ ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா நாம் மாடு வச்சுருக்கோம், அதை மேலாண்மை பண்ணுறோம், இப்பயும் பண்ணிட்டு தான் இருக்கோம், நான் வெளியே தெரிவிக்கிறதில்ல, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இப்போது அந்த மாட்டு கொட்டகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செட்டை கூட இந்த வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நல்லா மியூசிக் கேட்டுன்னு வேலை செய்யலாம் அப்படின்றதுக்காக நல்லா ஆம்பியர் செட்டெல்லாம் நல்லா வச்சுருக்கோம், ஓகேங்களா? அது இப்போ எந்த மாதிரி கான்செப்ட் ஆயிடுச்சுன்னா, அந்த செட்டு போட்டு இப்போ நம்ம அந்த சாங்ஸை ப்ளே பண்ணிட்டு நம்ம அந்த வேலையை செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, வேலை நல்லா ஸ்மூத்தாக ஜாலியாக போயிட்டுருக்கு. இப்போ சப்போஸ் ஒரு நாள் அந்த செட்டுக்கு ஏதோ ஒரு இஷ்யூ, அது ஒர்க் ஆகலை அப்படின்ற போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மைண்ட் அடிக்ட் ஆயிடுச்சு அந்த விஷயத்துக்கு. இப்போ சாங்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே கேட்கும்போது அடிக்ட் ஆகிடும். அது இல்லாமல் ஒரு வேலையே ஓடாது, ஒரு மாதிரி அப்படியே சிடு சிடு சிடுன்னு கோவப்படுறது, எல்லா விஷயத்துக்கும் சின்னதாக மாடு அந்த பக்கம் போகும்போது திட்டுறது, சும்மா கத்திட்டு ஒரு மாதிரியா நல்லா இருக்காது. சரி, அப்புறம் தான் நம்ம யோசிக்கும் போது என்னடா இப்படிலாம் ஆகுது அப்படின்னு கேட்கும்போது சாங்ஸும் ஒரு வகையான டோபமைனை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்க. ஒரு பாட்டு கேட்கும்போது நம்மளோட வேகமாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப பூஸ்ட் பண்ணுது. அது பார்த்தீங்கன்னா ஒரு dopamine. அந்த சாங்ஸ் முடிஞ்சோடனே அந்த dopamine காலி ஆயிடுது, உடனே அடுத்த சாங்ஸ் வருது. சப்போஸ் அந்த இடத்துல சாங்ஸ் இல்லாமல் வேலை செய்யலாம் அப்படின்னு நம்ம போகும்போது நம்மளோட தனித்தன்மை போயிட்டு ஒரு சாங்ஸ் கேட்டால் தான் வேலை செய்ய முடியுமா அப்படின்ற நிலைமைக்கு ஆயிடும், சரிங்களா? இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா dopamine வந்து இம்பேலன்ஸ் ஆயிடுது. ஓகே, சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் ரெக்கவரிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பேர் இருக்கு, dopamine detox. இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த வேலவன். நன்றி, வணக்கம்.